இன்று rathasaptami. சூரிய பகவானின் பரிபூரண அருளை பெறுவதற்கு இந்த தீப வழிபாட்டை செய்யுங்க. ஒரு தாம்பலத்தட்டில் 7 எருக்க இலை அடுக்கி அது நடுவில் முழு கோதுமை கொஞ்சம் வைங்க. சூரிய பகவானுடைய தானியம் முழு கோதுமை. இதற்கு மேலே வச்சு நீங்கள் அகல் தீபம் வச்சு ஒரு தீபம் ஏற்றுங்க. மஞ்சள் திரி போட்டு செம்பருத்தி இலை பூக்களை வைங்க. நெய்வேத்தியமாக கோதுமை மாவால் செய்த எந்த ஒரு பொருளையும் நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். கொஞ்சோண்டு அரிசி மாவில் வெல்லம் கலந்து நீங்கள் எறும்புகளுக்கு தானமாக போடுங்க. அது வந்து நம்ம தானம் செய்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸ்ரீமித்ரா, ஸ்ரீ ரவி, ஸ்ரீ சூர்யா, ஸ்ரீ பானு, ஸ்ரீ காஹா, ஸ்ரீ தேவ கார்யா, ஸ்ரீ ஹிரண்ய கர்பா, ஸ்ரீ அருணா, ஸ்ரீ சவிதா, ஸ்ரீ ஆதித்யா, ஸ்ரீ பாஸ்கரா, ஸ்ரீ அர்கா. இதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த 12 நாமத்தையும் இன்றைய தினம் இந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். சகல நன்மைகளும், அனைத்து வித நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். 7 ஜென்ம பாவமும் போகும். இந்த தீப வழிபாட்டை இன்று மதியம் 12 மணிக்குள்ளே செய்திருங்க.